தோம் தனன நான தோம் தனன நான தோம் தனன நானனா. தானே நன்னான தானே நன்னான தானே நன்னானனா. தானே நன்னான தானே நன்னான தானே நன்னானனா. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே. அனைவருக்கும் முதற்கண் விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐதர் அலியும் திப்பு சுல்தானும் மருது சகோதரர்களும் இதில் வாழ்கின்றனர். அகிம்சையால் மட்டும் விடுதலை வந்ததில்லை. பகத்சிங்கும் நேதாஜியும் சுபாஷ் சந்திர போஸும் தேச விடுதலைக்காக பங்களித்திருக்கிறார்கள். தங்கள் இன்னுயிரையும் ஈந்திருக்கிறார்கள். தேச வரைபடத்து கோடுகள் விடுதலை போராட்ட தியாகிகளின் விலா எலும்பு கூடுகள் என்று எழுதினான் ஒரு கவிஞன். இப்படி ரத்தமும் சதையுமான விடுதலையை நாம் ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது அப்படியா பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்துதான் பார்க்க வேண்டும். நம்முடைய சிந்தனை, செயல்பாடு அனைத்தும் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் உறுதுணையாய் இருக்க வேண்டும். வன்முறையும் மதவெறியும் அற்ற அமைதி தேசமாய் அமைத்திட உறுதுணையாய் உறுதி பூணுவோம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.